No comment, simply wait channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த வீடியோ நம்ம என்ன டிஸ்கஸ் பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட Thalapathy Vijay அவர்கள் இன்னைக்கு வந்து தமிழக வெற்றி கழகத்தோட கொடியை வந்து ஏற்றிட்டாரு. இந்த கொடியேற்றுற விழா வந்து ஒரு வேற லெவல் விழாவா இன்னைக்கு வந்து அமைஞ்சிருக்கு. குறிப்பாக இந்த கொடிக்கு வந்து நிறைய எதிர்ப்புகளும் அதே மாதிரி நிறைய வரவேற்புகளும் நடந்திருக்கு. இந்த கொடியை பற்றியும் அதே மாதிரி இதோட பேக் ஸ்டோரி அப்புறம் வந்து ஹிடன் டீடைல்ஸ்லாம் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணுவோம். நம்ம தளபதி என்னதான் அரசியலுக்கு வரேன்னு சொல்லி அறிவு மூலமாக அறிவிச்சிருந்தாலும் அவர் வந்து முழுநேர அரசியல்வாதியாக வரமாட்டார், அவர் சினிமாவில் தான் இருப்பாருன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் நான் வந்து எப்படி அரசியலுக்கு வரேன்றதை காமிக்கிறதுக்காக ஒரு விழா நடத்தி வேற லெவல் சம்பவம் பண்ணிட்டாரு. எப்பயுமே வந்து இந்த கொடிநாட்டு விழா வந்து ஒரு சாதாரண ஈவெண்ட்டாக தான் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஆனால் அதையே வந்து நம்ம தளபதி அவர்கள் ஒரு வேற லெவல் ப்ரொமோஷனாக அதுவும் இன்னைக்கு வந்து ஒரு வேற லெவல் செலிப்ரேஷனாக வந்து வச்சிருக்காரு. இன்னைக்கு தேதிக்கு வந்து இந்த ஈவெண்ட் வந்து ஒரு வேற லெவல் ட்ரெண்டிங் டாபிக்னு சொல்லலாம். இந்தியா முழுசுமே இந்த டாபிக் தான் இன்னைக்கு வந்து வளம் வந்துகிட்டு இருக்கு. என்னதான் இவர் கட்சி ஆரம்பிச்சிருந்தாலும் கொடியெல்லாம் இப்படி உடனே வந்து கொடுப்பாருன்னு எவனும் எதிர்பார்த்திருக்க மாட்டான். ஆனா இவர் வந்து அந்த உடனே அந்த செய்யற செயல் தான் வேற லெவல் வந்து வைரல் ஆயிட்டு இருக்கு. குறிப்பா இந்த இதுல வந்து அவர் சின்னமா பிளேஸ் பண்ணதுல வந்து ரெண்டு யானையை வந்து அவர் மேஸ் பண்ணியிருக்காரு. இந்த யானை வந்து போர் யானை பயன்படுத்தப்பட்ட யானையா வந்து இருக்கு. அது மட்டும் இல்லாம வாகை மலரை வந்து சென்டர்ல பிளேஸ் பண்ணியிருக்காரு. இந்த சென்டர்ல பிளேஸ் பண்ணது மூலமா இவர் வந்து கட்சி ஆரம்பிச்சது வெற்றி பெறதுக்குன்னு சொல்லிட்டு அதுல வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு. இந்த கொடிக்கும் அதே மாதிரி இந்த சின்னத்துக்கும் வந்து இப்போ வந்து நிறையா வந்து வரவேற்பு கிடைச்சிருக்கு. ஏன்னா இந்த கொடியை மூலமா அவரோட சமத்துவத்தை வந்து வேற லெவலில் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி எதிர்ப்பா வந்து இந்த யானையெல்லாம் வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்தியாவில வந்து நிறைய கேஸும் போட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம தளபதி அதெல்லாம் பொருட்படுத்தாம அவரோட ஜனநாயகத்தை வந்து கரெக்டாக பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த சம்பவம் இன்னைக்கு வந்து ஒரு பெரிய சம்பவமா அமைஞ்சிருக்கு. ஒரு தளபதி ரசிகரா இந்த விழா வந்து எல்லா ஃபேன்ஸையும் சாட்டிஸ்ஃபை பண்ற மாதிரி இருந்தது. குறிப்பா எனக்கு இந்த ஈவெண்ட் ரொம்பவே பிடிச்சிருந்தது. இந்த ஈவெண்ட் மூலமா நிறைய கட்சிகளுக்கும் அதே மாதிரி நிறைய தலைவர்களுக்கும் வந்து நம்ம தலைவர் விஜய் அவர்கள் வேற லெவல் சம்பவம் பண்ணியிருக்காரு. நீங்க இந்த ஈவெண்ட் பத்தி நினைக்க கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.